வணக்கம். Ranicattlefarm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்ம Ranicattlefarm YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து நம்ம மாட்டுக்கு மூச்சு வாங்கக்கூடிய மாடு, இப்போ வந்து வெயில் காலங்களில் வந்து மூச்சு வாங்கக்கூடியதுதான் மி மிகப்பெரிய பிரச்சனைகள். மாட்டு பண்ணையில் வந்து மாடு வளர்ப்புல ரெண்டு வகையான பிரச்சனைகள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள். நிறைய பிரச்சனை இருக்கு, இருந்தாலும் இந்த ஒரு ரெண்டு பிரச்சனைகள் வந்து நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன அப்படின்னா, மடி வீக்கம் வந்துச்சுனாலும் அதனுடைய நம்ம கறவையினுடைய ஈல்டு வந்து நம்ம குறைஞ்சி போயிடும். இந்த அந்த வருஷத்துக்கான எல்லாமே வந்து வீணா போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், ஒன்றும் கிடைக்காது, நஷ்டமாயிடும். அதோடு இல்லாமல் வெயில் காலங்களில் நமக்கு வந்து மாட்டுக்கு கண்டிப்பாக மூச்சு வாங்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையா வரும். ஏன்னா அதனுடைய மூச்சு வாங்குதுன்னா சத்துக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து அந்த மாட்டுக்கு வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும், வாயிலேருந்து ரொம்ப ஜெல்லு வலிய ஆரம்பிச்சிடும். அந்த மா அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும். அதை வந்து அந்த அந்த மாதிரியான வந்து வாயிலேருந்து நிறைய தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா மாட்டுக்கு என்ன ஆகும்னா செரிமான கோளாறுனா ஃபஸ்ட்டு வந்து செரிமான கோளாறுனா ஜுரம் வரும், அடுத்து செரிமான கோளாறு வரும், அதுக்கு பிறகு அந்த மாட்டினுடைய கறவை குறையும், பால் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். இப்போ நீங்கள் தனியார் பண்ணையில் ஊற்றுனீங்கன்னா நீங்களே வந்து அந்த பாலை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், டெய்லி என்ன ரேட்டு ரேஷியோ வந்துட்டு இருக்கு, இன்னைக்கு ஏன் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, பால் அளவு குறையும். இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா வெப்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாடை வந்து நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் மேக்சிமம் வந்து குளிப்பாட்டுங்க. அந்த மாட்டை வந்து குளிப்பாட்டினீங்க அப்படின்னாவே மேக்சிமம் அதனுடைய இது குறையும். நான் குளிப்பாட்டும் போது நமக்கு அது குறையாம இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த மாட்டுக்கு வந்து வைத்தியங்கள், நாட்டு வைத்தியங்கள் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் தான் இந்த நாட்டு வைத்தியம் சொல்கிறேன். நீங்கள் இங்கிலீஷ் வைத்தியம் பண்ணுறவங்க பண்ணிக்கிங்க, அதை பற்றி வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா இது பண்ணி ஏதோ பிரச்சனையாக வந்துட போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நான் வந்து இது அந்த விஷயத்த நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பால் அளவு குறையாது, மாட்டினுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். ஏன்னா என்னுடைய அனுபவம் தான். நீங்கள் வந்து இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேக்சிமம் அந்த மாடுக்கு வந்து நீங்கள் பூஸ்ட் மாத்திரை ரெண்டு, சரிங்களா, ஜுர மாத்திரை ரெண்டு, இது வந்து கம்பல்சரி வந்து ரெண்டு ரெண்டு மாத்திரை ஒரு வேளைக்கு கண்டிப்பாக மூணு நாளைக்கு வந்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா மாடு வந்து க்யூர் ஆகிடும். இந்த மூச்சு வாங்கக்கூடிய தன்மைக்கு வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை வந்து கொடுங்க. நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம், இந்த வெள்ளை சர்க்கரை மட்டும் கொடுக்க வேண்டாம். மீதி எது கொடுத்தாலும் அரை கிலோ ஒரு நாளைக்கு அரை கிலோ நெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காய், கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து நம்ம வெந்தயம். இதை வந்து வெந்தயம் நீங்கள் வந்து இந்த முறையை வந்து இந்த பொருள்லாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த பொருளை வந்து இது புளி, நான் நம்ம புளி வீட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த புளி இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணலாம். நான் இப்போ சொன்னதெல்லாம் யூஸ் பண்ணுற பொருள். இதை எந்தெந்த முறையில் எப்படி பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் செய்யக்கூடிய இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை வந்து அரை கிலோங்கிறது ஒரு மாட்டுக்கான அளவு, சரிங்களா? அதுக்கு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். அந்த ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாள் டு ஒரு நாள் கூட இதை கொடுத்துக்கலாம். அப்படின்னாலும் கொஞ்சம் ஓரளவு நல்லாயிருக்கும். இன்னைக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா அரை கிலோ நாட்டு சர்க்கரை, புளி வந்து ஒரு ஐம்பது கிராம் புளி, ஒரு பெரிய நெல்லிக்காய், இதை மூணையுமே வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் அடித்து ஊற்றினாலும் சரி, கரைச்சி ஊற்றினாலும் சரி, அந்த மாட்டுக்கு வந்து வாயில் வந்து ஊற்றி விடுங்க. எந்த நேரமா ஊற்றலாம். தண்ணி காலையில் வெறும் வயிற்றுலையா, இல்லை நீங்கள் வந்து தீவனம் வச்ச பிறகு, இல்லை அது மாடு தீனி தீங்கின பிறகு, நீங்கள் எந்த முறையில் கொடுத்தாலும் சரி, இந்த இது வந்து எந்த நேரமாக இருந்தாலும் கொடுக்கலாம். இதை வந்து ஒரு அரை கிலோ இன்னைக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு நாள் ஒரு நாள் இதே அளவு வந்து ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதனுடைய மாட்டுடைய மூச்சு வாங்குறது வந்து குறைஞ்சிரும். அதை தவிர்த்து இந்த நமக்கு வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, வெந்தயம் வந்து கம்பல்சரி ஒரு மாட்டுக்கு ஒரு, ஏன்னா இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் சொல்கிறேன், அந்த கூலிங்காக வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் அதையும் வந்து என்ன செய்யலாம், ஊற வச்சு தீவனத்துலேயும் போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பவுடராக வந்து அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்து டெய்லியுமே தண்ணி காட்டும் பொழுது என்ன செய்யலாம்னா, இப்போ நம்ம தீவனம் போட்டோம் பார்த்தீங்களா, கால்சியம் ஊற்றுன மாதிரி ஒரு ஐம்பது கிராம் போட்டுவிட்டா நமக்கு ஒரு வேலை வந்து மிச்சமாயிடும். ஏன்னா அதுக்குன்னு தனியாக வந்து மாட்டை பிடிச்சி சில பேர் வந்து வாயில போடும்போது போடுறது தெரியாது, அதுக்குன்னு யாரையாவது கும்பிட்டு கொண்டுட்டு வந்து அதை பிடிச்சி அப்புறம் போடணும். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர, ஆனால் அது இப்போ நான் சொன்னதை வந்து நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். அந்த மாத்திரை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் மூணு நாளைக்கு வந்து ரெண்டு ரெண்டு மாத்திரை நீங்கள் போட்டு தான் ஆகணும். அது போட்டு இதை மாதிரி இந்த விஷயத்த ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வந்து வெந்தயம் நீங்கள் வந்து மாட்டுக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா காலையிலையும் மாலையிலையுமே கொடுங்க, ரொம்ப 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 க்யூர் ஆகிடும். கண்டிப்பாக இந்த பிரச்சனையே இருக்காது. மாட்டில் வந்து இந்த வெப்பத்துக்காக நீ பார்க்க வேணாம். இதெல்லாம் கொடுத்து நாங்கள் வெயிலில் கட்டிருக்கோம், ஷீட்டு வந்து ஷீட்டில் கட்டிருக்கிறோம், அது அந்த மாடு வந்து வருது அப்படின்னா சொல்லக்கூடாது. நீங்கள் இதை வந்து என்ன செய்யணும்னா கூலிங்காக நீங்கள் வைங்க, மாட்டை வந்து கூலிங்காக இருக்கணும். அதோடு இல்லாமல் ஃபேன் கண்டிப்பாக வந்து ஆஸ்பார் ஷீட்டாக இருந்தால் ஃபேன் போடுங்க, இல்லை ஃபாகர் போடுங்க, இல்லை ஷீட்டு கோலை கொட்டாய் இருக்குது பார்த்தீங்களா, அதுலன்னா இந்த இந்த பிரச்சனையும் இருக்காது. மரத்தடியில் கட்டுனீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எதுவும் வராது. இப்போ மூச்சு வாங்குற தன்மை அதிகமாக வரதுக்கு காரணம் வெயிலோட இல்லாமல் வெயிலை தவிர்த்து இந்த ஷீட்டில் கட்டுறது தான் அதிகமாக வந்து வெயில் வரக்கூடியதா. வெயில் அது மாட்டுக்கான தாக்கங்கள் வந்து நம்ம என்ன காரணத்தினால அது வருது அப்படின்னா, நம்ம அதிகமாக தீவனத்தை கொடுத்து அந்த மாட்டில் இருக்கக்கூடிய பால் சத்தை பூரா நம்ம எடுத்துடுறோம். பால் சத்தை எடுத்துட்டு அந்த அப்புறம் அந்த மாட்டுக்கு எந்த சத்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்போ மூச்சு வாங்கக்கூடிய தன்மை குறைஞ்சி இப்போ உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால அதுக்கு வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சது. இந்த முறையை வந்து நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
சரிங்களா? இது இதுலேயும் நீங்கள் நாட்டு வைத்தியத்தை தவிர்த்து இங்கிலீஷ் வைத்தியம் செய்கிறீங்கன்னா செய்யுங்க, அது உங்களுடைய விருப்பங்கள் தான். ஏன்னா எனக்கு இப்போ என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த முறையில் வந்து நம்ம ரொம்ப காசு அதிகமாக செலவு பண்ணி நம்ம கொண்டுட்டு வந்து நம்ம ஒரு மாட்டு பண்ணையில் வந்து எதை எதை குறைக்க முடியுமோ அதை குறைக்கணும். எந்த செலவை குறைக்க முடியுமோ குறைச்சி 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 நம்ம அதனுடைய அதனுடைய லாபத்தை நம்ம எடுத்தோம். ஏன்னா நம்ம இதில் கண்ணுங்கருத்துமா இருந்தால் தான் நம்மளுடைய நம்ம தொழிலை நம்ம நடத்த முடியும். இல்லைன்னா நம்ம தொழிலை நடத்த முடியாது. சரிங்களா? அடுத்ததாக வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் தேவை அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோக்கள் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். Ranicattlefarm YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.